அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 26, 2025 தமிழ் வைகாசி 12 திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை மற்றும் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம், இன்று கால்நடை வளர்ப்பு பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். எந்தவொரு காரியத்திலும் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். விருப்பமான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். புதிய மக்களின் தொடர்புகள் கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். இன்று மந்திரங்களை ஜபிப்பதன் மூலம் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அது உங்கள் மன அழுத்தத்திற்கு மருந்தாக அமையும். வேலை மற்றும் தொழில் பணிக்காக உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். தாமதங்களை தவிர்க்க இன்றைய நாளை நன்றாக திட்டமிடுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். அதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமை. இன்று குறைந்த அளவே பணம் காணப்படும். பெரிய அளவில் முதலீடு செய்வதற்கான எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். ஆரோக்கியம். தலைவலிக்கான சாத்தியங்கள் உள்ளன. தியானம் மேற்கொள்வது வலியை குறைக்க உதவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஆதாயகரமான நாள். பரணி பிரச்சனைகள் குறையும். கிருத்திகை அறிமுகம் உண்டாகும். ரிஷபம், இன்று கடன் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளில் சில மாற்றங்களை செய்வீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்களை புரிந்து கொள்வீர்கள். மற்றவர்களிடமிருந்து விலகி செயலாற்றுவதில் ஈடுபாடு ஏற்படும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். கனிவு வேண்டிய நாள். இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக நேர்மறை ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் இருப்பதைக் கொண்டு இன்னும் மகிழ்வாக இருக்க முடியும். வேலை மற்றும் தொழில் திறம்பட செயலாற்ற பணிகளை திட்டமிட்டு அட்டவணைப்படுத்த வேண்டியது அவசியம். கவனச்சிதறலுக்கு ஆட்படுவதை தவிர்க்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சாந்தமான அணுகுமுறை வேண்டும். இது கண்டிப்பாக ஒருவருடன் ஒருவர் மகிழ்ச்சி உணர்வுடன் இருக்க உதவும். நிதி நிலைமை. இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆடம்பரமான வகையில் பணத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடாது. ஆரோக்கியம். சளி இருமல் பாதிப்புகள் காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை சிந்தித்து செயல்படவும். ரோகிணி புரிதல் ஏற்படும். மிருகசீரிஷம் பேச்சுகளில் கவனம்.
மிதுனம். இன்று உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வெளியூர் தொழில் வாய்ப்புகள் அமையும். புதிய நபர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். இரவு நேர பயணங்களை குறைத்துக் கொள்ளவும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. நடப்பவைகளை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள். நேர்மறை அணுகுமுறை தேவை. வேலை மற்றும் தொழில். பிழைகளின்றி பணியாற்ற சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணிகளை திட்டமிடுங்கள். மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்றுவதன் மூலம் பிரச்சினைகள் ஏற்படாமல் இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. பணி சம்பந்தப்பட்ட சில பிரச்சினைகள் உங்கள் மனதில் இருக்கும். அதைப்பற்றி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்கள் துணையுடன் அதைப்பற்றி கலந்தாலோசிப்பதன் மூலம் அதிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். நிதி நிலைமை. இன்று அதிக அளவில் செலவுகள் காணப்படும். செலவுகளை நன்கு கண்காணிப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஆரோக்கியம். உங்கள் தந்தையின் சிறிய அளவிலான உடல்நிலை உபாதைக்காக பணம் செலவு செய்ய நேரிடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் பணிகளில் கவனம் வேண்டும். திருவாதிரை அலைச்சல்கள் ஏற்படும். புனர்பூசம் புரிதல்கள் உண்டாகும். கடகம். இன்று கலைத்துறையினருக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். காப்பகம் சார்ந்த பணிகளில் ஆதாயம் மேம்படும். உயரதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் நட்பு வட்டம் மேம்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை பற்றி மிகவும் சிந்தித்து கனவு காண்பீர்கள். இது எல்லாரிடத்திலும் இருப்பது இயல்பு. இன்று மிகவும் முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாள். வேலை மற்றும் தொழில். பணியை பொறுத்தவரை புகழ் தரும் பலன்கள் காத்திருக்கின்றன. உங்கள் பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். உங்களது சமநிலையான அணுகுமுறை மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலைமை. பணவரவு அதிகமாக காணப்படும். உங்கள் தேவைகளுக்கு செலவழிக்க போதிய பணம் உங்களிடம் இருக்கும். ஆரோக்கியம். உங்களை திடமாக வைத்திருப்பதற்கு தேவையான பலத்தை பெறுவீர்கள். பாடல்கள் கேட்பதன் மூலம் சிறந்த முறையில் உணர்வீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் பொறுப்புகள் கிடைக்கும். பூசம் ஆதாயம் மேம்படும். ஆயில்யம் லாபம் ஏற்படும். சிம்மம். இன்று விவசாயம் தொடர்பான பணிகளில் மேன்மை உண்டாகும்.
செய்தொழிலில் மேன்மைக்கான வாய்ப்புகள் உண்டாகும். வீடு வாகனத்தை சரி செய்வீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் கலகலப்பான சூழல் அமையும். எந்தவொரு செயலிலும் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழல் அமையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். துணிவு நிறைந்த நாள். இன்று யதார்த்தமாக செயல்பட வேண்டிய நாள். பெரிய எதிர்பார்ப்புகளுடன் செயலாற்றாதீர்கள். ஏமாற்றங்கள் ஏற்படலாம். வேலை மற்றும் தொழில். இன்று அதிக பணிச்சுமை காரணமாக பணியை திறம்பட செய்வதில் சில தடைகள் இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. கணவன் மனைவி இடையே உணர்ச்சி வசப்படாமல் செயலாற்ற வேண்டும். அதன் மூலம் நல்லுறவையும் மகிழ்ச்சியையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமை. இன்று கூடுதலாக செலவு செய்ய நேரிடலாம். எனவே இன்று செலவுகளை சமாளிப்பதில் சிறிது கஷ்டம் இருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இல்லை. மன அழுத்தத்தின் காரணமாக முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் மேன்மை உண்டாகும். பூரம் அறிமுகம் ஏற்படும். உத்திரம் எண்ணங்கள் கைகூடும். கன்னி. இன்று எதிர்கால தொடர்பான முதலீடுகள் மேம்படும். சிறு மற்றும் குறு தொழில் தொடர்பான செயல்பாடுகளில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். விவேகமான செயல்பாடுகள் முன்னேற்றத்தை உண்டாக்கும். சோதனை நிறைந்த நாள். இன்று நீங்கள் கவலைகளால் பாதிக்கப்படும் நாள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருந்து அமைதி பெறலாம். வேலை மற்றும் தொழில். சவால்களை எதிர்கொள்ளும் நாள். இன்று ஓய்வின்றி உழைக்க வேண்டியிருக்கும். நன்கு பணியாற்ற அட்டவணை அமைத்து பணியாற்றுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையாரிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். அதை தவிர்ப்பதன் மூலம் நல்லுறவை வளர்க்கலாம். நிதி நிலைமை. இன்று வீட்டு தேவைகளுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவைகள் அதிகரிக்கும். அதனால் செலவும் அதிகரிக்கும். ஆரோக்கியம். தாயாரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடும். அதனால் கூடுதல் செலவுகள் நேரலாம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் முதலீடுகள் மேம்படும். அஸ்தம் தேடல்கள் அதிகரிக்கும். சித்திரை முன்னேற்றமான நாள். துலாம். இன்று வரவுகளில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். திட்டமிட்ட சில பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திறமைக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். அமைதி வேண்டிய நாள். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும் நாள். உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்கள் மனது நிறைந்திருக்கும் நாள். வேலை மற்றும் தொழில். பணியில் வளர்ச்சி காணப்படும். உங்கள் பணியில் திருப்தி காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் பணிவான மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையாரை சந்தோஷப்படுத்துவீர்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் பெருகும். நிதி நிலைமை. பணவரவு திருப்திகரமாக அமையும். உங்கள் கடின உழைப்பிற்கான போனஸ் அல்லது ஊக்கத்தொகை பெறுவீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். உங்கள் சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி வாதங்களை தவிர்க்கவும். விசாகம் மதிப்பு கிடைக்கும். விருச்சிகம். இன்று உடன்பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் பிறக்கும். வியாபாரத்தில் உயர்வான சூழல் அமையும். பணிபுரியும் இடத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கவலை விலகும் நாள். இன்று உங்கள் மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இன்று மேற்கொண்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக நடக்கும். வேலை மற்றும் தொழில். மேற்கொண்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். பணிகளை எளிதாக செய்ய இயலும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் நடக்கவிருக்கும் ஒரு விஷயத்தை பற்றி கலந்தாலோசிப்பீர்கள். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கும். ஆரோக்கியம். இன்றைய நாள் ஆரோக்கியமான நாளாக உங்களுக்கு அமையும். சந்தோஷம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் மாற்றம் பிறக்கும். அனுஷம் ஆர்வம் ஏற்படும். கேட்டை ஒத்துழைப்பு கிடைக்கும். தனுசு. இன்று கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் இடத்தில் பொறுமை வேண்டும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசு தொடர்பான செயல்களில் ஆதாயம் அடைவீர்கள். பாராட்டு நிறைந்த நாள். இன்று சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் இருந்தால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக செயல்பட அட்டவணையிட்டு திட்டமிடல் அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவிக்குள் சச்சரவு ஏற்படும். எனினும் உங்கள் சரியான அணுகுமுறை மூலம் அதை தடுக்கலாம். நிதி நிலைமை. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்கள் தேவைகளை சந்திக்க சிறு கடன்களை வாங்க நேரிடலாம். ஆரோக்கியம். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்கலாம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் முன்னேற்றம் ஏற்படும். பூராடம் பொறுமை வேண்டும். உத்திராடம் ஆதாயகரமான நாள்.
மகரம், இன்று பிள்ளைகளின் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோகம் மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். புதுவிதமான சிந்தனைகளின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். சாதுரியமான செயல்பாடுகளின் மூலம் பாராட்டுகளை பெறுவீர்கள். உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். லாபம் நிறைந்த நாள். இன்று யதார்த்தமாக இருக்க வேண்டிய நாள். உங்கள் காரியங்களை மேற்கொள்வதில் சில தடைகள் நேரலாம். வேலை மற்றும் தொழில் அனுசரித்து போவதன் மூலம் திறம்பட பணியாற்ற முடியும். நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் திறமை அதிகரிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருக்கும். அது நல்லுறவை பாதிக்கும். நிதிநிலைமை கவலை தரும் வகையில் இருக்கும். தேவையற்ற செலவுகள் குடும்பத்தில் ஏற்படும். ஆரோக்கியம். உங்கள் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் சிந்தனை அதிகரிக்கும். திருவோணம் மாற்றங்கள் பிறக்கும். அவிட்டம் கருத்து வேறுபாடுகள் குறையும். கும்பம், இன்று எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்கவும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். உறவினர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான ஆசைகள் மற்றும் விருப்பங்கள் உண்டாகும். மனை சார்ந்த இழுபறிகள் விலகும். எந்தவொரு செயலிலும் அவசரமின்றி நிதானத்துடன் செயல்படவும். மறதி குறையும் நாள். இன்று மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். உங்கள் குறிக்கோள்களை நிறைவேற்றுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நன்மை கிட்டும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் செல்வீர்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் திருப்தி அடைவீர்கள். உங்கள் மேலதிகாரியிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு இன்று அமைந்துள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவு காணப்படும். நல்ல புரிந்துணர்வின் மூலம் நல்லுறவை வலுப்படுத்தலாம். நிதிநிலைமை திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் நன்கு பணம் சம்பாதிக்க இன்றைய நாள் மிகவும் அதிர்ஷ்டமான நாள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். மனதை சிந்தனையின்றி ஓய்வாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நெருக்கடிகள் உண்டாகும். சதயம் புரிதல் அதிகரிக்கும். பூரட்டாதி நிதானம் வேண்டும். மீனம், இன்று செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உடன்பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். பத்திரம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். சாந்தம் நிறைந்த நாள். இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களையே தரும். உணர்ச்சிவசப்படாமல் இருக்க வேண்டும். இன்று நண்பர்கள் கூட உங்கள் விரோதிகளாக மாற வாய்ப்புண்டு.
வேலை மற்றும் தொழில். இன்று கடமைகள் அதிகமாக காணப்படும். ஓய்வின்றி உழைக்க நேரலாம். சிறந்த முறையில் பணியாற்ற நல்ல உத்தியை கையாளுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் பாதுகாப்பு நிலைமை பற்றி உங்கள் துணையாருடன் விவாதிக்காதீர்கள். அதனால் உறவு பாதிக்கப்படும். மேலும் கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். நிதி நிலைமை. இன்று பண வரவும் செலவும் கலந்து காணப்படுகின்றது. பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம். இன்று நீங்கள் கால் வலியால் பாதிக்கப்படலாம். இறை வழிபாடு மற்றும் தியானம் நல்ல பலன்களை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி துரிதம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி அறிமுகம் ஏற்படும். ரேவதி விழிப்புணர்வு வேண்டும்.